திருப்பத்தூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு மைதானத்தில் 3/1/2024 அன்று காலை 10:30 மணியளவில் நடைபெற்ற உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர் பாண்டியன் தலைமையில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமாக தேவராஜி எம்எல்ஏ முன்னிலையிலும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, Tirupattur சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன், மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, திருப்பத்தூர் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் NKR Suriyakumar, Tirupattur மாவட்ட ஆவின் தலைவர் எஸ். ராஜேந்திரன், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், நகர மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள், கழக முன்னோடிகள், அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.